ம்.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பில்லி, ஏவல் அ செயல்பாடுகள், சூனியம் வைக்கிறது, இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கண்டுபிடிச்ச விஷயமே கிடையாது.
ம். ம். ஓ!
இது பல தலைமுறைகளாக, பல வருட கணக்களாக, ஆயிரம் ஆண்டுகளாகவே இந்த செயல்பாடுகள் நடந்தது. ராஜாக்கள் காலத்திலேயே உண்மதான்.
அப்போ அதெல்லாம் உண்மைதான். சரி.
ஓகேவா? ராஜாக்கள் காலத்திலேயே ஒரு நாட்டை இன்னொரு நாட்டை அபகரிக்கிறது, ஒரு பெண்களை அபகரிக்கிற விஷயங்கள், அதேபோல ஒரு ஆப்போசிட்டான விஷயங்கள் அப்படிங்கிற செயல்பாடுகளுக்கு இந்த pilli sooniyam ஏவல்களை பயன்படுத்திக்கிட்டு தான் இருந்தாங்க.
ம்.
ஒரு வெறி.
சரி.
ஃபஸ்ட்டு வந்து வெறி தான். ஒரு பொருளில், ஒரு பெண் மேலே, இல்லை ஒரு ஆண் மேலே, இப்படி வந்து இந்த வெறியும் கோபமும் தான் என்ன பண்ணுதுன்னா, இவங்கள ஆட்டோமேட்டிக்காக அந்த செயல்பாடுகளை செய்ய வைக்குது. செஞ்சு முடிச்சுட்டு அவங்களுடைய தலைமுறையும் அதை அழிச்சிருது.
ம்ஹ்ஹ்ம்.
அது உண்மைதான், இல்லைன்னே சொல்ல முடியாது. ஸோ இந்த pilli sooniyam ஏவலுங்கிறது எதன் அடிப்படையில் வைக்கிறாங்க, யாருக்கெல்லாம் வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க சுய ஜாதகத்தில் குரு வலிமையாக இருந்தாருன்னா இங்கேருந்து நம்ம அடித்து அனுப்பிவிட்டாலும் என்ன பண்ண, ரிட்டர்ன் வந்துடும்.
வந்துரும். ஓ!
அவங்க சுய ஜாதகத்தில் ஒன்றாம் இடமும் ஒன்பதாம் இடமும் பாக்கிய ஒன்பதாம் இடம் அஞ்சாம் இடம், இந்த மூன்று ஸ்தானம் ஒன்று அஞ்சு ஒம்பது வலிமையாக இருந்தால் இந்த ஆப்போசிட் பார்ட்டி என்ன தான் செஞ்சாலும் அவரை தட்ட முடியாது.
ம்ஹ்ஹ்ம்.
தட்டுறதுக்கான வாய்ப்பு கம்மி. அப்பயுமே அவர் கிரக தசாபுத்திகள் வந்து எப்பயாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுத்தும் போது கை வச்சாதான் என்ன பண்ண முடியும், அடிக்க முடியும். காலபுருஷன் ராசிக்கு ஆறாம் இடம் மூன்றாம் இடத்ததிபதி மற்றும் ஆறாம் இடத்ததிபதி, அது உண்மைதான்.
சரி.
ஏன்னா புதனுடைய ஆதிக்கம் வலிமையாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக அந்த பாதிப்பும் தப்பிச்சிடலாம்.
ம்.
மேக்ஸிமம் குரு புதன் வந்து ஒரு ஜாதகத்தில் நல்ல பவராக இருந்தாங்கனாலே இவங்களுக்கு என்ன ஆகாது, ஒரு பெரிய பாதிப்பு வராது. மற்றவங்க யாராவது ஏவி விட்டுருந்தாலோ இல்லை வசியம் பண்ண நினைச்சாலோ அது கொஞ்சம் கடினமாக போராட வேண்டியிருக்கும்.
சரி. ம்ஹ்ஹ்ம்.
முடியாதுங்கிறது வந்து மேக்ஸிமம் ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் வச்சுக்கோங்களேன். கட்டாயமாக செஞ்சே ஆகணும் அப்படின்னு ஒரு வெறித்தனமாக செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க இன்னும் கொஞ்சம் அதுக்கான டைம் ஒதுக்கணும். சும்மா போய் அடிச்சு இழுத்துட்டு வர்றதுக்கும் அப்படியே அதுக்கு பிளான் போட்டு அடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வித்தியாசம் உண்டு அப்படின்னு பார்க்குறோம்.
வித்தியாசம்.
ஸோ இதில் தெரிஞ்சவன் அடித்தானா தெரியாதவன் அடித்தானா அப்படிங்கிறத கிரகத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம்ஹ்ம். இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். பொதுவா நல்லதுன்னு ஒண்ணு இருந்தா கெட்டதுன்னு ஒண்ணு இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல விஷயங்கள் என்னதான் நம்ம நிறைய உணர்ந்தாலும் பார்த்தாலும் கெட்ட விஷயங்கள் நம்ம வந்து சில பேருக்கு வந்து உணர்றதா சொல்றாங்க. ஆனா அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறதே பல கேள்விகள் நம்ம கூட இருக்கு. அப்போ அந்த செய்வினை, ஏவல், பில்லி இந்த மாதிரியான விஷயங்கள் நிஜமாவே இருக்கா? அப்படி ஒருத்தர் வந்து இன்னொருத்தருக்கு வைக்க முடியுமா? இதை தான் வந்து நம்ம இந்த எபிசோட்ல தெரிஞ்சுக்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் சிவகாசியிலிருந்து பாரம்பரிய ஜோதிடர் திரு சுந்தரபாண்டி அவர்கள் இணைந்திருக்கிறார். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்க?
சொல்லுங்கள் மேடம்.
ஆ இப்போ வந்து இந்த செய்வினை, ஏவல், பில்லி இதெல்லாம் சொல்றாங்க. இந்த வார்த்தை கேட்கும்போது பயமா இருக்கும்.
பயம்
உண்மையாவே இதெல்லாம் இருக்கா? அப்படி ஒருத்தருக்கு வந்து இன்னொருத்தர் வைக்க முடியுமா? அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்ய முடியுமா?
கண்டிப்பாக மேடம்.
ம்.
அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த பில்லி ஏவல் செயல்பாடுகள், சூனியம் வைக்கிறது, இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கண்டுபிடிச்ச விஷயமே கிடையாது.
ம். ம். ஓ,
இது பல தலைமுறைகளாக, பல வருட கணக்களாக, ஆயிரம் ஆண்டுகளாகவே இந்த செயல்பாடுகள் நடந்தது. ராஜாக்கள் காலத்திலேயே உண்மைதான்.
அப்போ அதெல்லாம் உண்மைதான். சரி.
ஓகேவா? ராஜாக்கள் காலத்திலேயே ஒரு நாட்டை இன்னொரு நாட்டை அபகரிக்கிறது, ஒரு பெண்களை அபகரிக்கிற விஷயங்கள், அதே போல் ஒரு ஆப்போசிட்டான விஷயங்கள் அப்படிங்கிற செயல்பாடுகளுக்கு இந்த pilli sooniyam ஏவல்களை பயன்படுத்திக்கிட்டு தான் இருந்தாங்க.
ம். சரி.
ஸோ இப்பயுமே நடைமுறையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏவல், ச சூனியம் வைக்கிறது இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா எதற்காக வைக்கிறாங்க அப்படின்னா, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெறி.
ம். ம். சரி.
ஃபஸ்ட்டு வந்து வெறி தான். ஒரு பொருளில், ஒரு பெண் மேலே, இல்லை ஒரு ஆண் மேலே, இப்படி வந்து இந்த வெறியும் கோபமும் தான் என்ன பண்ணுதுன்னா இவங்களை ஆட்டோமேட்டிக்காக அந்த செயல்பாடுகளை செய்ய வைக்கிது. செஞ்சு முடிச்சுட்டு அவங்களுடைய தலைமுறையும் அதை அழிச்சிது.
ம்ஹ்ம்.
அது உண்மைதான், இல்லைன்னே சொல்ல முடியாது. ஸோ இந்த pilli sooniyam ஏவலுங்கிறது எதன் அடிப்படையில் வைக்கிறாங்க, யாருக்கெல்லாம் வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்சிமம் வந்து என்னென்ன பொருட்களை அதிகமாக பயன்படுத்துகிறாங்கன்னா தலைமுடியை உபயோகப்படுத்துகிறாங்க.
ம். ம்.
இது வந்து நம்ம வந்து நம்ம லாகவரான்ஸ் நடிகர் அவர் வந்து அப்படியே படத்தில் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு கருத்துக்களாக ஒவ்வொரு படத்துலையுமே இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களை வெளிப்படையாக சொல்லியிருக்கார்.
சரி. ம். ஆமா. சொல்லியிருக்காங்க.
அவர் தான் ஃபஸ்ட்டு சொன்னார். அதாவது முன்னாடி பழைய படங்களில் வந்து பார்த்துருப்பவங்க ரொம்ப கம்மி.
ம். இந்த காலடி மண் எடுக்கிறது, முடி, ரத்தம்.
ஆமாம், ஏத்தம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தத்தை இப்போ அதிகமாக பயன்படுத்துறதை விட ட்ரெஸ்ஸு, அதுபோல் முடியை எடுக்கிறது, அவங்களுடைய முடி யாரை வசியம் பண்ண நினைக்காங்களோ, யாருக்கு ஏவல் பண்ண நினைக்காங்களோ அவங்களுடைய முடியை எடுக்கிறது, காலடி மண்ணை எடுத்து பண்ணுறது, இப்படி போய்கிட்டு இருந்த காலம் போய் இப்போ என்ன ஆச்சுன்னா அதெல்லாம் எடுக்க முடியலையே, நாங்கள் என்ன பண்ணுறது, இப்போ எனக்கு தேவை, ஏன் நான் பூர்த்தி ஆகணும், எனக்கு என்னோட தேவை பூர்த்தி ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கவங்க தான் இந்த pilli sooniyam சம்மந்தப்பட்ட விஷயத்தையே கை வைப்பாங்க.
ம். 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 ம்ஹ்ஹ்ம்.
ஸோ அப்போ இவன் இப்போ நடைமுறை என்ன வந்துருச்சுன்னா, எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, ஃபோட்டோ எடுத்து போட்டு விட்றாங்க Facebook, Instagramல.
சரி.
இப்போ இவங்களுடைய ஃபோட்டோவை வச்சு, இவங்களுடைய ஆப்போசிட் ஃபோட்டோவை வச்சு இவங்க இவங்களுக்கு கட்டுப்படுக்கணும், கட்டுப்பட்டு நடக்கணும், இவங்களுக்கு ஒரு லாக் ஏற்படுங்கிறது வசியத்தன்மையில் அதிகமாக பயன்படுது.
ம். பயன்படுத்துறது.
அப்போது தன்னுடைய ஃபோட்டோவை ரொம்ப ரொம்ப தேவையான விஷயங்களுக்கு மட்டும் பயன்படுத்திக்கிட்டு தேவையில்லாத செயல்பாடுகளுக்கு, அதாவது அன்னெசரி விஷயங்களுக்கு பயன்படுத்தாமல் இருந்தால் ரொம்ப ஒரு பாதுகாப்பாக இருக்குங்கிறது விஷயம்.
ம். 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 இருக்கும். சரி.
இந்த ஃபோட்டோ வச்சு தான் இப்போ அதிகமாக பூஜைகளே நடந்துக்குது.
ஃபோட்டோ வச்சே பண்றாங்க.
ஃபோட்டோ வச்சு பண்ணுறாங்க.
அது எந்த அளவுக்கு வீரியமா இருக்கு சார்?
அது பண்ணுறவங்களுடைய தன்மையை பொறுத்து தன்மையை பொறுத்து.
தன்மை பொறுத்து இருக்கா? அந்த அது இருக்கு.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிற பார்ட்டி ஆப்போசிட் பார்ட்டின்னு பார்ப்போம்.
ம். ம்ஹ்ம்.
சொல்கிற பார்ட்டிக்கு வந்து ராகுவோட ஆதிக்கம், இந்த கிரகங்களுடைய ஆதிக்கம் வலிமையாக இருந்து, நம்ம ஆப்போசிட் பார்ட்டிக்கு வந்து கிரகங்களுடைய வலிமை கம்மியாக இருக்குது, இல்லை அவங்களுக்கு ராகு திசை, இந்த பாவ கிரகங்களுடைய திசைகள் நடக்குன்னா அப்படியே போய் அட்டாக் பண்ணும்.
ம். ம்ஹ்ம்.
ஒரு விஷயத்த மூவ் பண்ணி விடுறோம்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சுய ஜாதகத்தில் கிரகத்துடைய வலிமை கம்மியாக இருக்கான்னு செக் பண்ண அப்புறம் தான் நம்ம வந்து முடிவெடுப்பாங்க.
ஓ! ம். சரி.
ஸோ அப்போ அவங்க ஜாதகம் வலிமை கம்மியாக இருந்தால் என்ன ஆகும்னா, இங்கேருந்து அவங்க அனுப்பிவிடுற விஷயம் அதை ஈர்த்து கொண்டு வந்து கையில் கொண்டு வரும்.
ம்ஹ்ம்.
இப்போ ஒரு காந்தத்தை வந்து இரும்புக்கிட்ட அனுப்பிவிட்டோம் என்ன பண்ணும், ஆட்டோமேட்டிக்காக இழுத்து கொண்டு வந்துடும்ல.
ஓ!
ஸோ அதே மாதிரி தான் இது ஒரு மாய ஜாலம் தான்.
ம்.
அதே மாதிரி என்ன பண்ணுதுன்னா அவங்களுடைய மனநிலையை மாற்றி இவங்ககிட்ட லாக் பண்ணுது.
ஓ!
அப்படிங்கிறது கிரகத்துடைய விஷயம்.
சரி.
ஸோ இது வந்து எப்படி பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க கிரகமைப்பை வந்து நல்லா செக் பண்ணி, ஆமாம் அதான் முக்கியம்.
ம். செக் பண்ணிட்டு
ஒருத்தவங்க சுய ஜாதகத்தில் குரு வலிமையாக இருந்தாருன்னா இங்கேருந்து நம்ம அடித்து அனுப்பிவிட்டாலும் என்ன பண்ண ரிட்டர்ன் வந்துடும்.
வந்துரும். ஓ.
அவங்க சுய ஜாதகத்தில் ஒன்றாம் இடமும் ஒன்பதாம் இடமும் பாக்கிய ஒன்பதாம் இடம் அஞ்சாம் இடம் இந்த மூன்று ஸ்தானம் ஒன்று அஞ்சு ஒம்பது வலிமையாக இருந்தால் இந்த ஆப்போசிட் பார்ட்டி என்ன தான் செஞ்சாலும் அவரை தட்ட முடியாது, தட்டுறதுக்கான வாய்ப்பு கம்மி.
ம் ம்
அப்பயுமே அவர் கிரக தசாபுத்திகள் வந்து எப்பயாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுத்தும் போது கை வச்சாதான் என்ன பண்ண முடியும், அடிக்க முடியும். இப்போ ஒரு ஒரு ரவுடி இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். ரவுடி ரவுடி கூட மோதுரை விட என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அஞ்சு பேர் ஒரு அப்பா அப்புறம் சப்ராணி போய் அடிப்பான். டேய் போறியா இல்லையா அப்படின்னு அடிப்பான்.
ம் ம் ம்.
அப்போ அந்த அஞ்சு பேரும் கலைஞ்சு ஓடுவாங்களா? அப்போ அவர் இன்னும் கொஞ்சம் ரவுடின்னு காட்டிக்கிறார். இதே ஒரு அவரை விட பலமான ரவுடிகிட்ட மோத மாட்டார்ல.
புரியுது.
அதே மாதிரி தான் அந்த பில்லி சூனிய ஏவலுக்குரிய மிகப்பெரிய செயல்.
ம். இப்போ இந்த குரு பகவான் அவங்களுடைய ஜாதகத்துல வலிமையா இருந்தா என்னதான் செய்வன பண்ணாலும் ரிட்டர்ன் வந்துரும்னு சொல்றீங்க. ஆனா பெரும்பாலான ஜோசியர்கள் வந்து சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், புத பகவான் வந்து பிளாக் மேஜிக்கோட காட், அவருமே வந்து வலிமையா இருந்தாருன்னா ஒன்னும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா சார்?
இந்த புதன் பகவான் வலிமையாக இருந்தால் அடி ஆயிருன்னு சொல்கிறீங்களா, இல்லை ரிட்டர்ன் வந்துருன்னு சொல்கிறீங்களா?
ரிட்டர்ன் வந்துரும்னு சொல்றாங்க.
அதாவது காலபுருஷன் ராசிக்கு ஆறாம் இடம் மூன்றாம் இடத்ததிபதி மற்றும் ஆறாம் இடத்ததிபதி, அது உண்மைதான்.
ம். சரி.
ஏன்னா புதனுடைய ஆதிக்கம் வலிமையாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக அந்த பாதிப்புல தப்பிச்சிடலாம்.
ம்.
மேக்ஸிமம் குரு புதன் வந்து ஒரு ஜாதகத்தில் நல்ல பவராக இருந்தாங்கனாலே இவங்களுக்கு என்ன ஆகாது, ஒரு பெரிய பாதிப்பு வராது. மற்றவங்க யார் ஏவி விட்டு இருந்தாலோ இல்லை வசியம் பண்ண நினைச்சாலோ அது கொஞ்சம் கடினமாக போராட வேண்டியிருக்கும்.
சரி. ம் ம்.
முடியாதுங்கிறது வந்து மேக்ஸிமம் ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் வச்சுக்கோங்களேன். த கட்டாயமாக செஞ்சே ஆகணும் அப்படின்னு ஒரு வெறித்தனமாக செய்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க இன்னும் கொஞ்சம் அதுக்கான டைம் ஒதுக்க வேண்டியும். சும்மா போய் அடிச்சு இழுத்துட்டு வர்றதுக்கும் அப்படியே அதுக்கு பிளான் போட்டு அடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வித்தியாசம் உண்டு அப்படின்னு பார்க்குறோம்.
புரியுது. வித்தியாசம்.
ஸோ இதில் தெரிஞ்சவன் அடித்தானா தெரியாதவன் அடித்தானா அப்படிங்கிறத கிரகத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
ம் தெரிஞ்சுக்கணும்.
இப்போ நமக்கு யாருன்னே தெரியல, செய் நமக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குது, பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, ஆனால் இப்படி செய்வேணும்னு யாரோ சொல்லிட்டாங்க.
ம் ம்.
அப்போ யாருன்னே செஞ்சது தெரியல அப்படின்னா அதுக்கு எந்த கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிக்கம் செலுத்துனா ராகுவும் கேதுவும்.
ம். ஓ.
தெரியாத நபர், ஐ மீன் செஞ்சது யாருன்னு தெரியல, இன்னும் கண்டுபிடிக்க முடியலன்னு சுற்றிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா ராகுவும் கேதுவும் அவங்க ஜாதகத்தை பிரச்சனையாக இருந்தால் மட்டும்தான் இன்னும் கண்டுபிடிச்சிக்கிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
முடியல. ம் ம். ம்
அதே இது சனி பகவான் அங்கே வந்து ஆதிக்கம் செலுத்திட்டாருன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச நபர் இவர் தான் வச்சிருக்காங்கன்னு அவங்க கண்டுபிடிச்சிடலாம் கண்டுபிடிச்சிடலாம்.
ம் ம். கண்டுபிடிச்சிடலாம். ஓ.
இவன் தான் இது நமக்கு உறவினரில் சொந்தக்காரனில் ஒருத்தன் வச்சுருக்கான், இல்லை ஃப்ரெண்ட்ஸில் ஒருத்தன் வச்சுருக்கான், இல்லை கூட இந்த பார்ட்னர் வச்சுருக்காங்கிறத எளிமையாக தெரிஞ்சுக்கிற முடியும். ஆனால் அந்த ஆதி அந்த பிரச்சனை பிரச்சனை தான், இல்லைன்னே சொல்ல முடியாது.
புரியுது.
அப்போ இந்த பில்லி ஏவல் இதெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, நடைமுறையிலும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
இருந்துட்டு தான் இருக்கு. அப்போ இது வந்து எப்படி சார் உணர்த்துது நமக்கு? நம்ம வந்து செய்வின கோளாறுனால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா என்ன மாதிரியான அறிகுறிகள் அவங்களுக்கு தெரியும்?
அறிகுறிகள் அப்படின்னா நம்ம ஜாதகம் பார்க்க வர்றாங்க, பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வருஷம் சூப்பராக இருக்கும், டாப்பில் இருக்கும், சனி பகவான் சூப்பராக இருக்கார், ராகு பகவான் நல்லா இருக்கார், தசாபுத்தி அருமையாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ம். சரி.
ஆனால் அவங்க குடும்பம் பார்த்திங்கன்னா பயங்கர போராட்டமாக இருக்கும்.
ம் ம்
எது எடுத்தாலும் கஷ்டம், போராட்டம், பிரச்சனை, இதை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம். சரி.
குடும்பமே போராடும்.
ம் ம்
எதுக்கு போராடுறனே தெரியலன்னு சொல்லி போராடுவாங்க. இப்படி ஒரு விஷயம் நடக்குன்னா அதுக்கு ஒரு அறிகுறி இருக்குன்னு பார்க்கணும்.
ம் ம். சரி.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இவங்க மட்டும் வாகனத்தில் போகும்போது அடிபட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒன்று வண்டி அடியாகும், இல்லைன்னா இவங்க கா அடி பாதத்தில் காலில் வந்து அடி விழுந்துக்கிட்டே இருக்கும்.
ஓ. ம்.
நான் அவங்க நிலையாக நிற்க முடியாத தன்மையை கொண்டு வரணும்.
முடியாது.
அப்போ காலை அடித்தாதானே நிலையாக நிற்க முடியாது.
ம் ம் ம்.
அப்போ காலில் ஆக்சிடென்ட் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து கால் அடிபடுது, ஏதாவது ஒரு பிரச்சனை விபத்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்குன்னா அங்கே வந்து கட்டாயமாக ஒரு ஏவல் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஓ.
இன்னொரு விஷயம், சூப்பர் மனுஷன்யா, பக்காவாக இருக்கான், பர்ஃபெக்டாக இருப்பான், நேர்மையான மனுஷன் சொல்லி இருப்பாங்க. இவங்க ஏதாவது ஒரு செய்வினை செஞ்சு வச்சுருந்தாங்கன்னா ரோட்டில் ஒரு பைத்தியக்காரன் மாதிரி சுற்றுவாங்க.
ஓ.
அவங்க குடும்பத்தில் அப்படி வம் அந்த வம்சாவளியில் அப்படி யாருமே கிடையாதுங்கிறது இவர் ரோட்டில் சுற்ற வேண்டிய எல்லாம் இருந்தும் நான் வந்து பேக்கை வச்சுட்டு ரோட்டில் சுற்றுறேன்பாங்க பார்த்தீங்களா? இது இந்த ஏவலுடைய செயல்பாடு.
ஓ.
இரு ஆமாம், இருக்கிறதுலையே மோசமானது ஏவல்.
ஏவி விடுறது. ஓ.
இது யாரும் செய்யக்கூடாது. நான் சில பேர் செஞ்சு அவங்களுடைய தேவைக்காக இன்னொருத்தவங்க நாடுறாங்க, இவங்களும் பணத்தை வாங்கிட்டு செய்கிறாங்க. ஸோ அது தவறு.
என்ன சார் பண்ணுவாங்க? ஏவல்னா என்ன பண்ணுவாங்க?
அது நிறைய விரிவாக்கம் இருக்குது. ஏவல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உருவத்தை பூஜை பண்ணி அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களுக்கு அவங்க ஆப்போசிட் பார்ட்டிக்கு அனுப்பி விடுவாங்க.
ம். ம்.
அந்த நான் அந்த ஏவல் செஞ்ச ஒரு விஷயம் வந்து அவரை தூங்கும்போது எழுப்பும்.
ஓ. ம்.
இதெல்லாம் உணர்வுபூர்வமாக நமக்கு கிளைண்ட் வந்து நம்ம சொன்னதை நமக்கு புரியும்.
ஓ.
தூங்கும்போது எழுப்பும். மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம் என்னது? தூக்கம் தானே.
தூக்கம். ம்.
தூங்கும்போது எழுப்பும்.
ம்.
இவங்களை அப்படியே பக்கத்தில் ஒரு உருவம் இருக்கிற மாதிரியே இருக்கும்.
ஓகே.
யாருமே இல்லைனாலும் இவங்களை யாரோ ஒருத்தவங்க வாட்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை, அந்த பயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ம் ம். ஓ.
சில பேர் இந்த பயத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா தன்னறியாமல் ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சுக்கிறாங்க.
ம் ம்.
தற்கொலை முயற்சிகள், ஒரு தவறான செயல்பாடுகளை செஞ்சு மாட்டிக்கிறாங்க. அப்போ இவங்களோட நோக்கம் என்ன?
ஓகே.
அவங்க இருக்கக்கூடாது.
ஓ.
நம்மளுடைய ஆப்போசிட் பார்ட்டி மோதி ஜெயிக்க முடியாமல் முட்டாள்தனமாக என்ன பண்ணுறாங்கன்னா இப்படி ஏவி விட்டு ஜெயிக்கிறாங்க.
அப்ப அது உளவியல் ரீதியான இதெல்லாம் இல்ல, உண்மைதான் அது
உளவியல் ரீதியானங்கிறது ஜாதகத்தில் சில விஷயங்கள் இருக்கலாம்.
இருக்கு. ஆ.
ஆனால் அந்த உளவியல் ரீதியான இப்போ வந்து ஒரு மருத்துவம் நீங்கள் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், போய் ஸ்கேன் எடுக்கிறீங்க, பார்க்குறீங்க, உங்களுக்கு மன ரீதியாக பிரச்சனைகள் என்ன பண்ணுவார் டாக்டர், எங்க என்னென்ன விஷயம் இருக்குங்க, இதுக்கு நீங்கள் பாருங்கள் சரியாக போயிரும்பாரு.
ம். ம். ம்.
இது ஆனால் ஸ்கேனும் பார்த்தாச்சு, எக்ஸ்ரேயும் பார்த்தாச்சு, எதுவுமே பார்த்தாச்சு.
ம். எல்லாமே சரியா இருக்கு.
டாக்டர் ஏங்க ஒன்றும் இல்லைங்க, ஆனால் ஏன் நடக்குன்னே தெரியல, அந்த ஏன் நடக்குன்னே தெரியல அப்படிங்கிற வார்த்தை எங்கே உபயோகமாகுதுன்னா இந்த pilli sooniyam yeval சம்மந்தப்பட்ட விஷயங்களை அதிகமாக பயன்படுது அப்படின்னு பார்க்குறோம்.
ஏவல் இதுல.
அதே போல் இன்னொரு மிகப்பெரிய விஷயம், கிழக்கு வடக்கில் அமர்ந்திருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கிழக்கு திசை வடக்கு திசையில் அமர்ந்தவங்களுக்கு இந்த pilli sooniyam yeval வந்து அதிகமான பாதிப்பை கொடுக்கறது கிடையாது.
ம் ம்.
எங்களுக்கு தெரிஞ்சு நம்ம வாஸ்து ரீதியாக எடுக்கிறோம், அது அவங்களுக்கு அதிகமான பாதிப்பையோ ஒரு மிகப்பெரிய தாக்கத்தையோ கொடுக்குதுன்னா ரொம்ப கம்மி.
சரி. ம் ம்.
இதில் தெற்கு மேற்கு அமர்ந்திருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் ஏவி விட்டோன்னே அடி விழும்.
ஓ.
உடனே ஒரு லாக் ஏற்படுதுன்னா தென் தெற்கு தென்மேற்கு சார்ந்தவங்க, இந்த லைனில் வீடுகள் அமைப்பு உள்ளவங்க, வாஸ்து அமைப்பு உள்ளவங்க, இல்லை வாஸ்துல தெற்கு மேற்கு சார்ந்ததில் ஏதாவது வாஸ்து குறைபாடு உள்ளவங்களுக்கு உடனே அந்த எஃபெக்ட் தெரியும்.
தெரியும்.
அடிச்ச அடியில் விழுந்தான், என்னன்னே தெரியல, எந்திக்க கூட முடியல, அவர் இன்னும் கோமா ஸ்டேஜ்லேயே இருக்கார் அப்படிம்பாங்க.
ம். ம், ம், ம்.
ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாஸ்து அமைப்பு இருப்பவங்களுக்கு உறுதியாக அந்த pilli sooniyam yeval வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிறத பார்க்குறோம்.
ஒரு பாதிப்பு. இப்போ அந்த உணரும் போது பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேருக்கு இந்த சத்தம் வர்றதா இருக்கட்டும், திடீர்னு பார்த்தா அந்த கதவு தட்டுற மாதிரிலாம் ஒரு சத்தம் கேட்கறதா சில பேர்லாம் சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், உண்மை தானே.
அதெல்லாம் உண்மையா? அது அது எ- எதோடைய தொடர்பு கொண்ட விஷயம் அதெல்லாம்?
ஏவல் ஏவல் தான்.
அதுவுமே ஏவல் தான். ஓ!
இப்போ உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு நான் கதவு தட்டினாலும் நீங்கள் திறந்தா என்ன பண்ணுவீங்க? வாங்கண்ணே உள்ளே வாங்கண்ணே அப்படின்னு சொல்லி உட்கார வைப்பீங்க. வாங்க சார் உட்காருங்கன்னு சொல்லுவீங்க. சொந்த பந்தமான்னு சொல்லுவீங்க. நான் க அந்த ஏவல் வந்து உங்களை கதவை தட்டுறதோ இல்லை நீங்கள் தூங்கும் போது உங்களை எழுப்பி விட்டுட்டு அதை காட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம்.
நீங்கள் டோட்டலாக என்ன உங்கள் உங்கள் மூளையே வேலை இல்லாமல் போயிடும்.
ஓகே.
ஒரு நாள்னா சரி ஏதோ ஒரு விஷயம் நம்ம தூக்கத்தில் முழிச்சோம் அப்படின்னு நினச்சிக்கலாம்.
ம்.
அது ரெகுலராக கம்யூனிகேஷன் ஆச்சுன்னா என்ன பண்ண முடியும்?
ம், ம், ம்.
ஒன்றுமே பண்ண முடியாதுல்ல. அந்த அட்டாக் இது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கோவப்பட்டு பக்கத்தில் உள்ளவங்க அட்டாக் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். நைட் தூங்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு என்ன பண்ணுவாங்க, பக்கத்தில் உள்ளவங்கள இவங்க தன்னை அறியாமல் அட்டாக் பண்ணுறது.
ஓ!
அப்போ பக்கத்தில் உள்ளவங்க இவங்க கூட இருக்க கூட யோசிப்பாங்க, ஐயோ இவனுக்கு என்னாச்சுன்னு தெரில, இவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அப்போ இவன் ஏதோ சைக்கோ ஆகிட்டான், இல்லாட்டி ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டான், அப்போ இவன் கூட இருக்கக்கூடாது, இவன் தனிமையாகணும். அந்த ஆப்போசிட் பார்ட்டியோட நோக்கம் என்னென்னா, நாம் யாரை அடிக்கமோ அவன் தனிமையாகணும், இல்லை இருக்கக்கூடாது.
ம், ம். இருக்கக்கூடாது.
இந்த நோக்கத்தில் தான் இதை மெயினாக செய்கிறதுக்கான விஷயமே நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
நடைமுறையில் பல பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்ஹ்ம்.
அதனால் பல குடும்பங்கள் கஷ்டப்படுகிறது உண்மை.
உண்ம. அது உண்மதான். அப்ப உளவியல் ரீதியான பாதிப்புன்னு கிடையாது.
உளவியல் ரீதியான பாதிப்பு கிடையாதுன்னு நான் சொல்ல வரல, அது இருக்கும்.
ஓகே. அது இருக்கும். ஆனா அது வேற, இது வேற.
அது வேறு இது வேறு. தெரியாத விஷயம் என்னன்னே புரியாத விஷயம்தான் நான் சொல்கிற மாந்திரிகம் இந்த விஷயங்கள்லாம்.
சரி. ம். சரி. ம்ஹ்ம்.
உளவியல் ரீதியான பாதிப்புனா அது தெரியும், மருத்துவத்தில் வந்துரும்ல. ஐயா இதான் பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு இந்த மருந்து சாப்பிடுங்க சொல்லி கொடுக்க தானே செய்கிறாங்க.
ம், ம்.
இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம், ம்.
அதுக்காக மருத்துவத்தை குறை சொல்ல நம்ம வரல.
சரி. ம், ம்.
மருத்துவம் உண்மை. அதை தாண்டியும் நீங்கள் சொன்ன மாதிரி முதல்ல நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு விஷயம் சொன்னீங்க பார்த்தீங்களா, எப்படி ப்ளஸ்ன்னு ஒன்று இருக்கோ மைனஸ்ன்னு ஒன்று இருக்கும்.
மைனஸ் ஒண்ணு.
தெய்வம்னு ஒரு சக்தி இருக்குன்னா அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு சக்தி இருக்க தான் செய்யுது.
ம். சரி.
அந்த அந்த சக்தியோட வலிமை தெய்வ சக்தியை அடிச்சிருமா அடிக்காதான் அப்படின்னா அது அவங்க ஜாதகத்தில் உள்ள குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம், அவங்களுடைய இஷ்ட தெய்வத்துடைய ஆசீர்வாதத்தை பொறுத்து, ப்ளஸ் அவங்க கிரகங்களுடைய அடிப்படையை பொறுத்து தான் அவங்கள அடிக்குதா அடிக்கலையான்னு சொல்லி நம்ம முடிவெடுக்கும்.
சரி. ம். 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 அப்படிங்கிறது. அதுவுமே அதான அடிப்படையில தான்.
ஆமாம். இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, எங்கள் வீட்டுக்கு குலதெய்வமே எங்கள் வீட்டுக்கு அனுமதி இல்லாமல் இருக்கான், குலதெய்வத்தை கட்டி வச்சிட்டாங்களாம்,
ஆ, ஆ. ஆ. ஆ, ஆமா சொல்லுவாங்க.
என் குலதெய்வத்தை சக்தி எங்களுக்கு கிடைக்கல அப்படிம்பாங்க.
ம். ம்.
ஸோ இதை வந்து எப்படி லாக் பண்ண முடியும்னா சர்வசாதாரணமாலாம் லாக் பண்ண முடியாது. அதுக்கெல்லாம் நிறைய உட்காந்து பூஜை பண்ணி அதற்கான பவரை ஏற்றி தான் அவங்க குலதெய்வத்தை உள்ளே போக விடாமல் லாக் பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் செய்கிறாங்க.
இருக்கு. ம்.
ஆமாம் ஆமாம். இப்போ அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, சில திதி நட்சத்திர நாள்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, கோயிலை பூட்டுறாங்க.
ம், ம்.
ஏன் பூட்டுறாங்க?
ஆமா.
சந்திரகிரகணம் அப்போல்லாம் கோயிலை பூட்டுறாங்க.
கூட்டுறாங்க.
சாமி இருக்குன்னு நம்ம சொல்கிறது உண்மை, தீய சக்திக்கான வலிமை இருக்குங்கிறதும் சொல்கிறது உண்மை.
உண்மை. ஓ!
ஸோ அந்த வலிமை எந்த விஷயத்தில் எடுக்கும், ராகும் கேதும் அந்த சூரியனை லாக் பண்ணும்போது சந்திர கிரகணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அதே போல தான் இந்த தீய சக்திகளும் அந்த நேரங்களில் அந்த குலதெய்வத்தை கட்டுக்கோப்பாக வச்சு இவனுக்கு நீ எந்த உதவியும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி லாக் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதையும் உடைச்சிட்டு அவங்க ஜாதகம் வலிமையாக இருந்தால் என்ன பண்ணும், ரிட்டர்ன் அனுப்பிடும்.
ம். ஓ!
இதுதான் விஷயம்.
இப்போ நீங்க வந்து நெறைய இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த மாரி உங்ககிட்ட அவங்களுடைய அனுபவம்லாம் சொல்லியிருப்பாங்க. இதுல ரொம்ப வீரியமிக்க ஒரு விஷயம்னா என்ன சார்?
கண்டிப்பாக.
இப்போ வந்து செய்வினை, ஏவல், pilli, சூனியம் இதெல்லாம் சொல்றீங்க.
ஆமாம்,
ரொம்ப வீரியமான இது வந்து நீங்க பார்த்துருக்கீங்களா?
வீரியமான செயல்பாடுகளை அதிகமாக பாதிச்சது மனநிலையில் உயிர்களையும் உயிர் சேதம், அதுக்கப்புறம் பொருள் சேதம், இந்த விஷயங்களை அதிகமாக பாதித்தது வந்து பார்த்திங்கன்னா ஏவல்.
ம். சரி. ம். ஓ!
ஏவல் வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பை, குடும்பத்தை உயிரிழப்பு கூட அதிகமாக நடக்குது.
ம். உயிரிழப்பு கூட அதுல தான் இருக்கும். ம், ம்.
அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா சூனியம் வைக்கிறதுமே வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை தான். இதில் அதிக பவர் வந்து பார்த்திங்கன்னா ஏவல் பொருள்.
சரி. ம்ஹ்ஹ்ம்.
ஒரு விஷயத்த இங்கே இருந்துக்கிட்டு ஏவி விடுற விஷயங்கள் மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்குது, கஷ்டத்தையும் கொடுக்குது.
ம். ஆ சில பேர் சொல்றாங்க, அதுல ரொம்ப வருஷம் பிராக்டிஸா இருந்தாலும், முன்னாடி அது ப்ராப்பரா பண்ணவங்கலாம் இருக்காங்க. இப்ப அந்த மாரி யாரும் இல்ல. அப்படியே பண்ணாலும் அந்த அளவுக்கு வீரியம் இல்ல அப்படிங்கிற மாரி சொல்றாங்க.
ம்.
இன்னமும் அந்த மாரி இருக்கா?
இருக்க தான் செய்யலாம். அப்படி இல்லைன்னு ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா, மக்கள் நாடி வரும்போது நம்மகிட்ட வந்து நம்ம கேட்கும்போது ஆமாங்கிற விஷயம், இந்த கதவு தட்டுறதுலேருந்து, அதுபோல் தூக்கத்தில் டிஸ்டர்ப் ஆகிறதுலேருந்து, மனுஷன் ஏன் பண்ண ஏன் வாழ்கிறேனே தெரியாமல் வாழ்கிறது, நல்ல ஜாதகம் வலிமையாக இருந்து கிரக நிலைகள் வலிமையாக இருந்து தசாபுத்திகள் ஃபேவராக இல்லாமல் லாக் ஆகி தன்னை மறந்து போகிறது, இந்த விஷயங்கள்லாம் எப்படி ஏற்படுதுன்னா அந்த செயல்பாடுகள் தான்.
இருக்கு. ம். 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 வாழ்றது. ம். ம். செயல்பாடு தான்.
அதுக்குன்னு உரிய நபர்கள் இருக்க தான் செய்கிறாங்க.
இருக்காங்க.
ஸோ அவங்களும் மிக சிறப்பாக இருக்காங்கலாம் சொல்ல முடியாது. அவங்களும் அதுக்குரிய ப பிராப்தத்தை பெற தான் செய்கிறாங்க.
சரி. இப்போ இதுக்கான சொல்யூஷன்னா என்ன? இப்போ நமக்கு அந்த ஒரு பிளாக்ல நம்ம இருக்கோம்.
ம்.
இப்ப இதுலேருந்து நான் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
இப்போ ஒரு ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்த்தா
ம்.
நம்ம வந்து வழிபாடை தான் ஃபஸ்ட்டு எடுப்போம். நம்மளை பொறுத்தவரை நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வர கஸ்டமருக்கே நம்ம சொல்கிறது என்னென்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு வழிபாடை பண்ணுங்க.
சரி. ம்.
உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுறதுக்கு, நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபடுறதுக்கு, உங்கள் ஜாதகத்தை எந்த கிரகம் வலிமையாக இருக்கோ அந்த கிரகத்தை வழிபாடு செஞ்சு முயற்சி செய்யுங்க.
சரி.
உங்கள் முயற்சியில் ஒரு அப்ராக்சிமேட்டாக கிடச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், ஜோதிடராகிய நபர்கள் என்ன பண்ணுறோம், செக் பண்ணி அதை இப்போ வந்து ஒரு விஷயத்த வைக்க தெரிஞ்ச ஒருத்தனுக்கு எடுக்கிறதுக்கு ஒருத்தன் தெரிய தான் செய்யும்.
ம்.
திருடன் ஒரு இடத்துல போய் திருடிட்டு வந்துடுறான், போலீஸ்காரர் வந்து பிடிச்சிடறாருல்ல, பிடிக்கிறது அவருடைய வேலையாக இருக்குல்ல.
ஆமா.
அதே மாதிரி அவ் அந்த தீய சக்திகளை செய்யக்கூடிய நபர்கள் எந்த அளவுக்கு ஆதிக்கம் அதிகமாக இருக்காங்களோ, நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய ஜோதிடர்களும் மாந்திரியத்தில் உண்மையான நபர்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ அவங்கள வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இல்லைங்க நாங்களே இந்த விஷயத்தை சால்வ் பண்ணணும் அப்படின்னு நம்மளுடைய நேயர்கள் நினச்சாங்கன்னா, ஃபஸ்ட்டு மொதல் விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பசு கோமியம் இருக்குது பார்த்தீங்களா, பசுமாடோட கோமியம் ப்ளஸ் அதோட சேர்ந்து மஞ்சள், அதை வந்து நல்லா கலந்து செவ்வாய் வெள்ளி வீட்டை நல்லா தொளிச்சு விடுங்க.
ஓகே. ம். சரி.
கரெக்டாக மறக்காமல் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை டெய்லி தொளிச்சா ரொம்ப சந்தோஷம்.
சரி.
அந்த அவங்களுடைய அழுத்தத்தை பொறுத்து இருக்குது அது வந்து. இல்லைன்னா செவ்வாய் வெள்ளியும் அவங்க கரெக்டாக தொளிச்சிட்டே இருந்தாங்கன்னா தீய சக்தியோட பவர் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும்.
ம். சரி.
இவங்க இவங்களோட வலிமை கூடும். மொதல் விஷயம் அது. அதே போல் தென்கிழக்கு மூலையில், தென்கிழக்கு மூலை அல்லது வடகிழக்கு மூலை, இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு திசையில் வந்து மண் விளக்கு, மண் விளக்கு ஒரு ஒரு மூணு மணி நேரம் தீபம் எரியிற மாதிரி மண் விளக்கு வாங்கி, ஒன்று காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றணும், இல்லைன்னா மாலை பொழுதுல சூரியன் அஸ்தமனம் ஆகக்கூடிய ஆறு மணி, அதாவது அஞ்சு ஐம்பதுலேருந்து ஒரு எட்டு மணி வரையும் தீபம், நல்லெண்ணெய் தீபம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் அவங்க தீபம் ஏற்றணும்.
ம். சரி. ம். சரி. ம் ம். சரி. சரி.
அவன் செஞ்சிருக்கவன் ரொம்ப வலிமையானவனாக இருந்தால் தீபம் ஏற்ற விடாமல் குடும்பத்தில் சண்டை வரும், பிரச்சனை வரும், ஏன் இந்த வீட்டில் இருக்கோங்கிற எண்ணம் கூட கொடுக்கும்.
ஓ! குடுக்கும். ம்.
அதையும் தாண்டி நான் உன்னை நம்புகிறேன், நீ என்னை காப்பாத்துன்னு சொல்லி இவங்க என்ன தீபம் ஏற்றுனாங்கன்னா இறைவன் அதுக்கான சப்போர்ட் கொடுத்து பாதை அமைச்சு இதுக்கு நீ இதை செய், இது சரியாக போகணும்னு அவரே வழிபட்டுருவார், தப்பிச்சிடலாம்.
ம். சரி. ரைட்டு. ம்.
அது மனசார செய்யும்.
செய்யணும்.
இதுதான் முதல் விஷயம்.
சரி.
இதுக்கு அடுத்தபடியாக என்ன ஸ்டெப் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குலதெய்வத்துக்கு போய், யாருக்கு பிரச்சனை இருக்கோ அவங்களுடைய குலதெய்வத்துக்கு போய் தேங்காய் பழம் எல்லாம் வச்சு, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு தேங்காய் வாங்கி தேங்காய் பழமெல்லாம் வச்சு ஒரு தேங்காயில் ரெண்டாக உடைச்சி
ம். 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 சரி. ம்.
விளக்கு போட சொல்லுங்க, மாவிளக்கு எடுக்க சொல்லுங்க.
சரி.
இந்த ரெண்டையும் அவங்க கரெக்டாக பண்ணாங்கன்னா அவங்களுக்கு குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் வரும். குலதெய்வத்தில் ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி அவங்க க கனியை கொடுத்து அவங்க தெய்வத்தில் உள்ள சூடம் அல்லது ஈட்டி ஏதாவது ஒன்று இருக்கும், அங்கே குத்தி அதை கொண்டு வந்து வீட்டில் நிலையில வச்சாங்கனாலே அந்த பாதிப்பு தன்மையை சரி பண்ணிக்கலாம்.
சரி. சரி. சரி.
ஆனால் கொண்டு வரும்போது ரொம்ப கவனமாக கொண்டு வரணும், அதான் முக்கியம்.
கவனமா இருக்கும்.
ஓகேவா? ஏன்னா தெய்வத்துடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரோம்.
கண்டிப்பா.
ஸோ இங்கே நம்ம வரும்போது அதுக்கான ப்ராப்பரான விஷயத்தை கரெக்டாக செஞ்சுட்டாங்கன்னா முடிஞ்ச அளவு அவங்க தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்குறோம்.
ம். சரி.
இந்த விட இன்னும் வலிமையான விஷயம் இன்னொன்று இருக்குது.
ம். ம். ம்.
நம்மளுடைய யானை இருக்காங்களே, யானை யானை யானையோட சாணி, யானையோட சாணியை எடுத்து தண்ணீர் நல்லா கலந்து தொளிச்சு விட்டாங்கன்னா எவ்வளோ பெரிய ஒரு கெட்ட செயல்னாலும் தெரிச்சு ஓடிடும்.
ம். ம். சரி. ம். ம். சில இருந்தாலும் ஓ!
ஏவல் கூட ஒரு பயந்து ஓடுற சக்தி யானையோட
ம். ம்.
சாணிக்கு இருக்குது.
ஓ!
உண்மையிலேயே அவ்வளோ பவர் இருக்குது. அதை வாங்குறது கஷ்டம், தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டம், வாங்குறது கஷ்டம். ஆனால் அந்த கஷ்டத்தை நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி செஞ்சிட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டு.
ம்.
அப்போ என்ன பண்ணணும்னா பெருசாக வாங்கிட்டு வந்து ஒரு விநாயகர் சிலை செஞ்சு வச்சுக்கணும்.
ம். ஓ!
விநாயகரோ உங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு உருவத்தை செஞ்சு வச்சுட்டு தேவைப்படும் போதெல்லாம் எப்பெல்லாம் டிஸ்டர்பன்ஸ் அதிகமாக இருக்கோ அப்போ கரைச்சி கரைச்சி கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா இவங்க கட்டாயமாக வந்து அந்த பிரச்சனை வந்து வெளியே வரலாம்.
ம். அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமா வரலாம். ம்.
வந்து தப்பிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இறைவன் கெட்டது ஒரு பண்ணும்போது நல்லதுக்கான ஆப்ஷன் கொடுக்குறாங்க.
இருக்கு. ம்.
ஸோ அதை செய்கிறதுக்கான தன்மையும் த ஒரு தைரியமும் நம்மளுடைய நேயர்கள் எடுத்து செஞ்சுட்டா தப்பிச்சுக்கலாம்.
ம். ம்.
அதையும் தாண்டி பிரச்சனை இருக்குன்னா மட்டும் என்ன பண்ணுங்கன்னா ஜோதிடர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்க சில விஷயங்கள் இப்போ நம்ம நம்மகிட்ட வர்றாங்க, ஐயா எனக்கு இப்படி பிரச்சனை இருக்குது, என்னால் முடியலை, எங்கள் குடும்பமே இழந்துட்டோம், நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு வந்தாங்கன்னா, நம்ம இப்போ வரையும் என்ன செய்கிறோம்னா, வச்சதை எடுப்பதற்கான ஆப்ஷன் தான் சொல்லி கொடு செய்கிறோம் போல், வைக்கிறதுக்கான ஆப்ஷன் தலையிடுறதே கிடையாது.
கண்டிப்பா. ம், ம். ம், ம். ம். கிடையாது.
நம்ம அதை படிக்கணும் விரும்பலை, படிக்க போகிறதும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வச்சுக்கிறோம்.
ஆனா அது என்னன்னு மட்டும் உங்களுக்கு நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கீங்க.
ஆமாம், தெரிஞ்சுக்கணும்ல. இப்போ நான் வந்து டாக்டராக போகணுன்னா நான் இந்த ஊசி போட்டால் என்ன பிரச்சனை வருது, என்ன சரி வருதுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டா தான் நான் செய்ய முடியும்.
ம், ம், ம்.
அப்போ நம்மளும் மனிதர்கள் தானே அப்படிம்பாங்கல்ல. அதே மாதிரி அதை தெரிஞ்சுக்குவோம்.
ம்.
அதை தெரிஞ்சுக்கிட்டு அது நான் இப்போ ஒரு மைனஸ் இருக்குது, ப்ளஸ் என்ன ஏற்படுத்தினா முடியும்னு அதுக்கான பூஜைகளை செஞ்சு அவங்கள நிவர்த்தி பண்ணி நல்ல ஒரு நிலைமை கொண்டு வந்து இருக்கோங்கிறது உண்மை.
ம். சரி. அதுவும் சொல்லுவாங்க, ஒரு சில இது வந்து வச்சுட்டாங்கன்னா அது ஒண்ணுமே பண்ண முடியாது, அது அவங்களுக்கு உயிரிழப்புல தான் கொண்டு போய் முடியும் அப்படின்லாம் சொல்றாங்க.
ம்.
அந்த மாதிரிலாம் இருக்கா?
அது செய்ய முடியாத, அதாவது என்ன சொல்லணும்னா, வழிபாடையும் நான் செய்ய மாட்டேன், நான் பரிகாரமும் செய்ய மாட்டேன், முடியாதுன்னு சொன்னதை ஏற்றுக்கிறவேங்கிறவங்க மட்டும் தான் அந்த முடிவு எடுத்துருக்கு.
ம். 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 ஓ.
ஓகேவா? இருட்டாக இருக்குது, இருட்டாக தான் இருக்குமா? இல்லை, சுவிட்சையை போட்டால் லைட் எரியும்ல.
ம், ம்.
அப்போ சுவிட்சையே போடுறதுக்கு நீங்கள் எந்திரிச்சு போய் போடுறதுக்கு ஃபஸ்ட்டு உனக்கு தைரியம் வரணும், உங்களுக்கு தன்னம்பிக்கை வரணும், சுவிட்சையை போடுறதுக்கு ஆப்ஷன் வரணும்.
ம், ம், ம்.
அங்கே கரண்ட் இருக்குது, நீங்கள் சுவிட்சை போட்டால் தான் சப்ளை வரும். அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் அதுக்கான விஷயத்தை நான் சொன்ன வழிபாடுகள், சொன்ன பரிகார முறைகளை நீங்கள் கரெக்டாக பின்பற்றினீங்கன்னா உண்டு.
சரி.
ஐயா அவன் செஞ்சிட்டான், நான் அடி வாங்கிட்டேன், நான் என் வாழ்க்கை பூரா அடி வாங்கிட்டே தான் இருக்கணும்னு என் விதியானா அது நம்ம உண்மை செய்யணும்.
பண்ண முடியாது.
முயற்சி எடுக்காதவர்களுக்கு முற்றிலும் வெற்றி இல்லைங்கிறத ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. ஸோ அதான் உண்மை.
நான் அந்த சினிமாலலாம் சொல்லி பார்த்துருக்கோம், செய்வினை வச்ச மாதிரி இருக்கான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அதுக்கு இவ்வளவு பவர் இருக்கா அப்படிங்கிறது.
ம். கண்டிப்பாக.
ஏன்னா நம்மளும் நிறைய நேர்காணல் பண்ணிட்டு இருக்கோம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கு. ஆனா உங்களுடைய கருத்து வந்து அது இருக்குன்றது உண்மை, அதை எடுக்கவும் முடியும்.
ஆமாம்.
நமக்கு முதல்ல நம்பிக்கை இருக்கணும்.
கண்டிப்பாக.
எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, நீங்க வந்து என்னதான் அவங்க எதிர்வினை ஆற்றினாலுமேன்னு வழிபாடு மூலியமா அதை வந்து ஃபர்ஸ்ட் சரி பண்ண முடியும் அப்படின்ட்டு சொன்னீங்க.
ஆமாம்.
அது நம்ம கிட்டேருந்து தான் தொடங்கணும்.
ஆமாம்.
அது நமக்கு கை கொடுக்காத பட்சத்துல தான் நம்ம வேற என்னங்கிறத பார்க்கணும்.
முயற்சி எடுக்கணும்.
சரி, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது இந்த எபிசோட். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.